இப்போ அம்மா சகோதர அம்மா வந்து போதும்.
இந்த நல்ல வாய்ப்பினை தந்த ராஜபுத்திரர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அனிதா சொன்னாங்க, மோசே
அம்மா பேரை சொல்லுங்கம்மா, பேரை சொல்லிட்டு
சொல்லியாச்சு, முதல்ல சொல்லிட்டு வந்துட்டேன், அவங்கள்ட்டே சொல்லியாச்சு.
மைக்கு.
என்னோட பேர் சோபியா. இப்ப அவங்க சொன்னாங்க மோசே சொல்லக்கூடிய, ஆனா தேவனே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று சொல்லக்கூடிய ஒரே மனிதன் யாரா இருக்கலாம்? மோசே சொல்லலாம். ஆஹ் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். ஒரு சமயம் மோசே மேல போறாரு, கற்பனைகள் வாங்கி கொள்வதற்காக, வாங்கி வாங்கிட்டு வருவதற்காக. கீழே என்ன நடக்கிறது? விக்கிரக ஆராதனை, கன்றுக்குட்டியை வச்சுட்டு வணங்கிட்டு இருக்காங்க. ஆண்டவர் என்ன சொன்னார்? கீழே போய் பார், உன் ஜனங்கள் தங்களை தாங்களே கெடுத்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன விட்டு விடு, நான் இவர்களை என்ன செய்ய போறேன், அழித்து விட போறேன், உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன். அப்போ மோ-, மோசே என்ன சொன்னார்? ஆண்டவரே, இவ்வளவு ஜனங்களை அங்கிருந்து உம்முடைய நாமத்தின் உம்முடைய மகத்துவமுள்ள புயத்தினால் உம்முடைய நாமத்தினால் அழைத்து கொண்டு வந்த இந்த ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள் தானே, இவர்கள் இந்த வனாந்-, வனாந்தரத்தில் அழைத்து போடுவீர்களானால் சுற்றி இருக்கிற அஞ்ஞானிகள் என்ன சொல்லுவாங்க? உம்முடைய நாமத்திற்கு இவர்களை கொல்லுவதற்காகவே கொண்டு வந்தார் என்று சொல்றானே, அப்போ உம்முடைய நாமத்தின் மகிமை என்ன ஆகும்? ஆகவே நீங்க இவங்களை அழிக்கக்கூடாது அப்படின்னு கெஞ்சி பிரார்த்தித்த மோசேயை போல் யார் இருக்கு? ஆ? அதை, அதை பார்க்கணும். ஆ, அவர் சொன்னார்ல, அப்போ என்னுடைய சந்ததி பெருசா ஆகட்டும், இவங்கெல்லாம் அழிச்சு போடட்டும்னு விட்டு, ஆ, அதை வே-, இது பண்ணிட்டு இருந்திருக்கலாம் இல்லையா? என்ன பெரிய ஜாதி ஆக்கும் ஆண்டவரே. அப்படி அல்ல, இந்த ஜனங்களை நீ இவங்களை தயவோடு கூட மன்னியும் என்று கெஞ்சி பிரார்த்தித்த மோசே என்று மோசே சொல்றதுக்கு நமக்கு அருமை. இங்க இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆ, எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரத்துல இங்க சொல்லியிருக்குது, அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதே தெரிந்து கொண்டு, அவர் நினைச்சிருந்தா அந்த அரண்மனையிலே உட்கார்ந்துட்டு இருக்கலாம், பெரிய வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம், ஒரு இளவரசனாக, அந்த எகிப்தையே நாடு ஆ-, ஆளக்கூடிய ஒரு பெரிய இளவரசனாக இருந்திருக்கலாம். ஆனா அதை அல்ல, தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு இனி வரும் பலன்களை நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்கள் எல்லாம் கிறிஸ்து நிமித்தம் வருகிற நிந்தை அதிக பாக்கியம் என்று எண்ணினார். இப்படிப்பட்ட மோசே சொல்வதற்கு நம்ம எப்படி என்ன அருகதை இருக்கு நமக்கு?
ம்? தன்னுடைய குடும்பத்தையா? தன்னுடைய குடும்பமே மறந்தவர். நாற்பது நூற்றி இருபது வருஷமாக ஒவ்வொரு நாற்பதை பிரிக்கலாம். நாற்பது வனாந்தரத்திலே, நாற்பது இந்த ஜனங்களோட, நாற்பது இந்த நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு வருஷமும் இந்த ஜனங்களுக்காகவே தன்னை ஒப்பு கொடுத்த மோசே. அப்படிப்பட்டவரை நம்ம சொல்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? இப்படிப்பட்ட வா-, வாழ்ந்த ஒரு மனிதர் உண்டா என்று நம்ம யோசித்தா, தேவனே சாட்சி கூறிய மனிதனை மோசே போன்று எவரும் இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆக நம்ம சொல்லிட்டு ஈஸியா சொல்லிடலாம். அவருடைய, அவருடைய இதுகள்லாம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா தான் விசுவாசத்தினாலே அவருடைய பேர் எவ்வளவு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. இப்போ நான் வந்து அதை சொல்ல போறதில்ல, அஹ், அனிதாவுக்கு ஆன்சர் கொடுக்கறதுக்காக தான் நான் இதை சொல்ல வந்தேன். இப்ப நீங்க சொ-, இவங்க சொன்னாங்க, அவங்கெல்லாம் கண்டு விசுவாசித்தாங்க, கண்டு விசுவாசித்தாங்க. ஆனா இங்க, இங்க பாருங்க, நோவா, நோவா விசுவாசத்தினாலே நோவா, ஆஹ், இங்க என்ன சொல்லி கொடுக்குறது? ஆஹ், விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக ஒரு பேழை உண்டு பண்ணினான். ஆகவே அதனாலே அவன் இந்த உலகம் ஆக்கினைக்கு உள்ளானதற்கு தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். அவன் கண்டானா என்னத்தை காணாதவைகளை குறித்து எச்சரிப்பு பெற்று? அப்போ ஆண்டவர் வந்து நோவாவை ஒரு பயபக்தியுள்ள மனுஷன் என்று தெரிந்து கொண்டு ஆண்டவருக்கு இந்த அழிவை குறித்து நோவாவுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுத்திருந்தார். நீ போய் இந்த ஜனங்களை எச்சரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவன், அவன் போய் ஒரு விசுவாசமுள்ள பிரசங்கியாக மட்டுமல்ல, அந்த இங்க, இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம முதல்ல இதை உன-, உங்களுக்கு ஒரு இ-, இந்த இப்போ வந்து விசுவாசம் விசுவாசம்னு சொல்றோம். ஆனா நோவா குறித்து, ஆஹ், விசுவாசம், அவருடைய விசுவாசம் என்ன டெபினிஷன் என்னன்னா, நம்பப்படுகிறது உறுதி, காணாத காணப்படாத நிச்சயம் நம்ம சொல்றோம். ஆனா நோவாவுடைய விசுவாசம் என்ன தெரியுமா? தேவன் சொல்லிட்டார், அதை நான் செய்வேன். என்ன விசுவாசம்? தேவன் சொல்லிட்டார், அதை நான் செய்வேன். இதுதான் அவருடைய விசுவாசத்தின் டெபினிஷனே. அதான் அவர் என்ன சொன்னார்? பேழை கட்டு, ஜனங்களுக்கு உதாரணமாக போ. அவன் காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று. என்ன, என்ன காணாததை பற்றி? அந்த காலத்துல மழை பெய்திருக்கவே இல்லையா, மழை அந்த ஜனங்கள் கண்டிருந்ததே இல்லை. ஆக இவர் பிரசங்கிக்கும் பொழுது பெரிய ஜலப்பிரளயம் வந்து என்ன செய்ய போகுது, இந்த பூமியை அழிக்க போகுதுன்னு எச்சரித்தார். ஆனா அவங்க அப்படியெல்லாம் ஜலம் வந்து பிரளயமா வந்து இந்த உலகத்தை அழிக்க போ-, போக முடியாது, இது நம்பக்கூடாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவன் இந்த காய்ந்த பூமியில இவ்வளவு பெரிய பேழை கட்டுகிறானே என்று அவனை பரிகசித்தனர். ஆனா அவங்க எவ்வளவு தூரம் பரிகசிக்கின்றனோ, எவ்வளவு தூரம் அவரை நகைப்பாக சொன்னாங்களோ, அவ்வளவு தூரமாக நூறு ஆண்டுகளாக தன் முயற்சியை விடாம தன்னுடைய செய்கையில நோவாவை பேழையை கட்டுகிறான். அவன் அடிக்கிற ஒவ்வொரு ஆணியும் எச்சரிப்பை கொண்டு கொடுக்கிறான் கொடுக்கிறான். உலகம் அழிய போது என்று எச்சரிப்பு கொடுத்தவனாக இருந்தான். ஆக அவன் விசுவாசியா, விசுவாசியா, அதாவது விசுவாசத்தோடு அந்த விசுவாசமுள்ள போதகரா மட்டுமல்ல, பிரசங்கியாக மட்டுமல்ல, தான் கெட்டுகிற பேழையினால, உதாரணத்தினால் கெட்டுகிற பேழையினால தான் எதை போதிக்கிறானோ அவைகளிலே விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறார். இப்படிப்பட்ட விசுவாசத்தை நம்ம இப்ப பார்க்க முடியுமா? காணாதவைகளை குறித்து இப்ப நம்ம விசுவ இப்ப நம்ம சொல்றோம், ஆண்டவர் வரப்போகிறார், ஆண்டவர் வருகிறார். அது ஒரு சிலர் நம்புறாங்க. ஆனா அநேக பிள்ளைகள் இதை நம்புறாங்கன்னா எத்தனையோ பேர் நம்ம வீட்டுல உள்ள பக்கத்துல உள்ளவங்களே நம்ம மாத்தி அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க நம்மளோட. ஆனா விசுவாசியாத அந்த காணாதவைகளை குறித்து எச்சரிக்கப்பட்ட நோவாவுக்கும் நமக்கு என்ன உள்ள வித்தியாசம் என்ன இருக்கிறது பார்த்தீங்கன்னா, அவர் எப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவராக இருந்திருக்கிறாருங்கிறத நம்ம இந்த அவர் பேழையை கட்டி கட்டினதன் மூலமாக அந்த பிரசங்கமும் செய்து அதை உதாரணமாக காட்டி பேழையும் இவரிடம் கொடுத்து, அது மட்டுமல்ல அந்த ஜனங்கள் வந்து கடைசி மட்டும் பரிகசித்தன. சுற்றி சுற்றி அவருடைய பேழையை இது பண்ணிட்டு இருக்கிற போது இவர் இவருக்கு கிறுக்கு பிடித்தது போன்று. அதாவது இவர் ஒரு அப்போ நீங்க கடைசியில பார்த்தீங்கன்னா அந்த பேழையெல்லாம் கட்டி முடித்தாச்சு. ஆஹ் அவர் செய்த ஒவ்வொரு முயற்சிகளிலும் விடாமுயற்சியோடு நூறு ஆண்டுகளாக கட்டினாராம். ஆனா சுற்றி இருக்க ஜனங்கள் என்ன செஞ்சாங்க, பரிகசித்தன. ஆனா அதெல்லாம் அவர் பொருட்படலை. கடைசியா பேழை கட்டி முடிந்தது. இந்த இதெல்லாம் அவர் இந்த கட்டி முடித்து உள்ள போய் உட்கார்ந்துருக்காங்க. மழை வரல, ஒரு வாரம் மழை வரல. ஆனா அந்த சுத்தி இருக்கிற ஜனங்கள்லாம் என்ன, பேழையை போய் தட்டி இவன் கிறுக்கு இவன் போய் உட்கார்ந்துட்டு இருக்கான், மழை எங்க போகுது, வருவதே இல்லை. ஆனா பொறுமையாக காத்திருந்தான். மேலிருந்து ஒரு மின்னலை போன்று ஒரு தூதன் வந்து வெளியே பூட்டை போட்டார். எட்டு நாள் ஆச்சு, ஏழு நாள் ஆச்சு. மிருகங்கள்லாம் ஏ சுத்தமுள்ள சதிகள்லாம் ஏழு ஏழு ஜோடியாக வருகிறது. பறவைகள், மிருகங்கள், ஊர் பிராணிகள் எல்லாம் வருது. இயற்கைக்கு மாறான செயல்கள்லாம் நடந்த நடக்கிறது. அந்த ஜனங்கள்லாம் அதை பார்க்குறாங்க. அப்ப கூட அவங்க என்ன செய்யல, தங்களுடைய ஏளனமா பேசுறதையும் இவரை பரிகாசம் பண்றதையும் அவங்க விடலை. ஆனா ஏ-, ஏழு நாட்கள் முடிந்தது, எட்டு நாட்கள், கடைசியாக மழை வரும்போது என்ன செஞ்சது, உண்மையிலே அவங்க இந்த தேவன்தான் ஜீவனுள்ள தேவன் என்பதை அவங்க உண்மையாக கண்டுகொண்டாங்க. அப்போ இப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு இருக்கா? காணாதவைகளை குறித்து. இப்ப நம்ம காணாதது என்ன, அக்னியை அழித்து அக்னிக்கு இரையாக இந்த உலகம் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நாம நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கிறது, முற்காலத்துடைய நோவாவுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கிறதுங்கிறத நம்ம இதுல இருந்து நல்லா கண்டுக்கலாம். அடுத்து நீங்க பார்க்க போறீங்கன்னா, ஆஹ் ஆபிரகாம் குறித்து நான் சொன்னா, இங்க இந்த வேத பகுதியில என்ன சொல்லிட்டு இருக்குதுன்னா, விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக சொல்லப்பட்ட இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். யாரையாவது நீ வா, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நீ வா, உன் இனத்தை, உன் ஜனம், உன் குடும்பம், உன் ஊர், யாராவது நம்ம இப்ப விட்டுட்டு போவோமா? நம்ம குடும்பத்தை விட்டுட்டு போவோமா? என்ன நடக்கும், ஏது இருக்கும், அங்க வசதி இருக்குமா, வீடு இருக்குமா, தண்ணீர் இருக்குமா, வசதிகள் இருக்குமா, இப்படியெல்லாம் யோசிச்சுட்டாங்க தெரியும். ஆனா அவர் தான் போகிற இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். இப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு இருக்கா? அதை நம்ம வந்து யோசிக்கணும். ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க எல்லாரும் சொன்னாங்க, அதை ஆனாலும் மனுஷத்தினால அவர் ஆகாரை கட்டினாலும் அதற்கப்புறம் ஆண்டவர் ஆபிரகாமே நீ வெளியே வா, மேலே பார், நான் உனக்கு பெரிய பலன், மகா மகா பெரிய கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது, நீ வா, வெளியே வந்து பார், வானத்து நட்சத்திரங்களை பார் அப்படின்னு சொல்கிறார். இந்த வானத்து நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் உன் ஜாதிகளையும் எண்ணக்கூடுமா? பூமியின் தூளின் மண்ணை பார்க்கிலும் உன்னுடைய ஜா-, உன்னுடைய பிறக்கிற ஜாதிகள் வந்து நிறையா இருப்பாங்க. ஆனாலும் கூட அவர் வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தமாகவே தான் இருந்தார். ஆனால் காலம் நிறைவேறினது. சாராளுக்கு ஆண்டவர் மறுபடியும் ஒரு தூதனை அனுப்பி, நிச்சயமாகவே சாராள் ஜாதிகளுக்கு ஒரு தாயாவாள், அவளுக்கு ஒரு குமாரன் பிறப்பான், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடு அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய விசுவாசம் மிகவும் பெரிதாக இருந்தது. அதை காட்டிலும் ஒரு பெரிய பயங்கரமான சோதனை அவருக்கு வைக்கப்பட்டது. என்ன? உன் நேசகுமாரன், உன் புத்திரனும் உன் ஒரே சுதனும் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ அழைத்து கொண்டு போய் மோரியா தேசத்துக்கு அழைத்து கொண்டு போ, அங்கே நான் காண்பிக்கிற மலைகளில் ஒன்றில் நீ பலியிடு எனக்காக அப்படின்னு சொன்ன பொழுது அவர் வந்து அவர்கிட்ட தடுமாற்றமும் இல்லை, அவநம்பிக்கையும் இல்லை. இந்த வயதான சாராளுக்கு, அதாவது கர்ப்பம் செத்து போன நிலையில் நூறு வயதான ஆபிரகாம், அப்போ அவருக்கு இப்படிப்பட்ட தெய்வ கிருபையினாலே ஒரு குழந்தையை தந்தார் தந்தாரானால் நிச்சயமாக ஆண்டவர் அவருக்கு எல்லாம் தெரியும். இவருடைய எக்ஸ்பிளனேஷன் விசுவாசம்னா அவர் வந்து அழைத்தார், அதை நடத்துவார், அதை செய்வார். தான் விசுவாசம். இவர் இவருடைய விசுவாசம் அழைத்தார், அதை செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அப்போ இவ்வளவு முதிர்ந்த வயதில் நூறு வயதான எனக்கு கர்ப்பமே செத்து போன சாராளுக்கு ஒரு குமாரனை தருவாரானால் அதை மறுபடியுமாக எனக்காக பலியிடு என்று சொன்னவர் அவர் சொன்னது சரிதான். அவருக்கு தெரியாது. அப்படியே நான் பலியிட்டாலும் அதை நிச்சயமாக அவன் அவனை உயிரோடு எழுப்ப அவரால் முடியும் என்று பூர்ண விசுவாசம் உடையவராக இருந்தார். அப்போ இவர்கிட்ட இருந்த நற்குணங்கள் பார்த்தா இவர்கிட்ட நேர்மை, ஈகை, விருந்தோம்பல் நிறைய இருந்துச்சு. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அவருக்கு தேவன் மேல் இருந்த பக்தி, அன்பு, இது இப்படிப்பட்ட நல்ல குணங்கள் அவருடைய வேலைக்காரர்கள் கூட, அயலாகத்தவர்கள் கூட இவரை மதிக்கக்கூடிய நற்பண்புகள் உடையவராக இருந்தார். இப்ப நம்மகிட்ட அப்படிப்பட்ட குணம் இருக்கா? ஈகை இருக்கா? நேர்மை இருக்கா? விருந்தோம்பல் இருக்குதா? நம்ம யோசித்து பார்ப்போம். நம்ம கிறிஸ்தவர்கள் சொல்லிக் கொள்கிறோம். ஆனா நம்முடைய முற்பிதாவாகிய இவருக்கு தெய்வ பக்தி பூர்ணமான கீழ்ப்படிதல். ஆண்டவர் சொல்லிட்டார், அதை செய்யணும். அவர் என்னில் நடப்பிக்க வேண்டும் என்ற அந்த திட்டத்தை வைத்திருக்கிறார், அதை நான் நிறைவேற்றுவேன், நான் சொல்லுவேன், நான் கீழ்ப்படிவேன். இதுதான் இவருடைய விசுவாசம். அப்போ நம்ம அஹ் இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கும்போது இந்த தகப்பன் மூன்று நாட்களா பிரயாணம் பண்றான். மூன்று நாள் மகனும் பகலுமாக மூன்று நாள் அவருடைய மனசு எப்படி இருந்திருக்கும்? ஆனால் அவர் எந்த தடுமாற்றமே அவர்கிட்ட இல்லை, எந்த அவிசுவாசம் அவர்கிட்ட இல்லவே இல்லை. போனவுடனே அங்க அந்த மலையின் கீழ் மூன்று நாளைக்கு அப்புறம் பார்க்காங்க. அங்க கீழே அவருடைய வேலைக்காரர்கள் ரெண்டு பேரை கூட்டிக் கொண்டு போனாலும் கூட அவங்ககிட்ட கூட இந்த, அஹ், என்ன செய்ய போகிறோம், பலியிட போகிறோம் என்பது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனாலும் அவங்ககிட்ட என்ன சொல்றாங்க, நானும் பிள்ளையாண்டனும் போய் தொழுது கொண்டு திரும்ப வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் ஈசாக்கு கூட, ஆஹ், ஆபிரகாம் அவர்தான் பலியிட போறதாக தெரியாது. இந்த நல்ல நோக்கத்தை அவர்கள் ஒருவேளை கெடுத்து விடக்கூடும் என்று ஈவன் சாராள்கிட்ட கூட இந்த விஷயத்தை பற்றி சொல்லலை. அப்போ எப்படிப்பட்ட விசுவாசத்தை பாருங்க. இப்போ மூன்று நாளும் பிரயாணப்படுதான், கடைசியில மோரியா தேசத்துக்கு வந்தாச்சு, மலையின் மேல் போயாச்சு. அப்போ தான் ஈசா கேட்குறான், அப்பா நெருப்பு இருக்கிறது, கட்டை இருக்கிறது, ஆட்டுக்குட்டி எங்கப்பா? கடவுள் பார்த்து கொள்வார். அப்போ கூட அவர்கிட்ட சொல்லலை. கடைசியில போயிட்டு விறகுகளையும் கட்டைகளையும் அடுக்கி வைத்ததுக்கு அப்புறம் தான் என்னை தூக்கி வைத்து கத்தியை ஓங்க விறகுகளை க அடுக்கி வைத்ததுக்கு அப்புறம் அப்பா உன்னை தான் ஆண்டவர் பலியாக கொடுக்க கொடுக்க சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னார். தன் தாழ்மையாக கீழ்ப்படிந்து தன்னை ஒப்பு கொடுத்தான். பதினேழு வயசு பையன் அவன் என்ன சொன்னான், அப்பாவை தூர தள்ளிட்டு ஓடினான். ஆனா பூர்ண கீழ்ப்படிதல், அந்த அ- அந்த அவனுடைய தந்தைகிட்ட ப- பார்த்த அதே கீழ்ப்படிதல் இவன் இருந்தது. தன்னை ஒப்பு கொடுத்தான். இப்படிப்பட்ட விசுவாசம் நம்மகிட்ட இருக்கா? தன் ஒரே பிள்ளையை நீங்க போய் ஒப்பு கொடுன்னு சொல்லிட்டா சொல்ல சொன்னா செய்வீங்களா? இப்படிப்பட்ட விசுவாசம் நம்மகிட்ட இருக்கா? இந்த விசுவாசம் நம்முடைய அஹ், முற்பிதாக்களாகிய ஆபிரகாமிடம் இருந்தது. அஹ், அது மட்டுமல்ல, அவர்கிட்ட ஒரு பெரிய விசுவாசம் என்ன தெரியுமா? அவர் ஏன் பலி கொடுத்தாரு? உயிரோடு எழுப்பு எழுப்புவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்ற பூர்ண நம்பிக்கை இருந்தது. அது மட்டுமல்ல, நீங்க பாத்தீங்கன்னா விசுவாசத்தினாலே அஹ், நம்முடைய முற்பிதாக்கள் வந்து இவங்களெல்லாம் அஹ், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, யோசேப்பு, அப்புறம் மோசே, தாவீது, சாமுவேல், இவங்களெல்லாம் விசுவாசத்துக்கு சிறந்தவர்களாக விளங்கப்பட்டிருந்த விசுவாச பட்டியலில் இடம் பெற்றுட்டாங்க. இவங்க எல்லாம் விசுவாசித்தாங்க. ஆனா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் அவங்க விசுவாசத்தோட மரித்தார்கள். இப்போ நீங்க இதுல பாத்தீங்கன்னா ஆபகூக் புத்தகத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா ஆகபு ஆகபு ஆபகூக்ல என்ன சொல்றாரு? ம்? அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடியில பலன் இல்லாமல் போனாலும், ஆட்டு மந்தையிலே ஆ, ஆ, மந்தையில ஆடு இல்லாமல் போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நமக்கு அஹ், விசுவாசம் நம்மகிட்ட இப்ப இருக்கா? ஏன்ட்ட இருக்கா? அதை தான் நான் எனக்கு கேள்விக்குறியா இருக்கு. நான் இதை சப்போர்ட் பண்றது என்னன்னா, இவங்க வியக்கத்தக்க விசுவாசம் இவங்களுக்கெல்லாம் இருந்தது, நம்மிடம் இருக்கா அப்படிங்கிறதான் கேள்விக்குறி. இந்த யோபு பத்தி சொன்னாங்க, அழகா சொன்னாங்க. எல்லாம் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். அவருடைய நம்பிக்கை இயேசு கிறிஸ்து வருவாருங்கிற நம்பிக்கை கூட அது சொன்னாங்க. ஆ? ஏ- அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். என் தோல் முதலானவைகள் அழிந்த பின்பும் நான் என் கண்களே அவரை காணும், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே. இப்படிப்பட்ட விசுவாசம் நம்மகிட்ட இருக்கா? என் தோல் முதலானவைகள் அழிந்து போன பின்பும் நான் கர்த்தரை காண்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். அப்படி இப்படிப்பட்ட நம்பிக்கை நம்மகிட்ட இருக்கா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இது மட்டுமல்ல, நீங்க பார்த்தீங்கன்னா அநேகர் அநேகர் விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருத்துக்கு தப்பினார்கள். ஸ்திரீகள் சாபம் கொடுத்து தங்களுடையவர்களை உயிரோടെ எழுந்திருக்க பண்ணினார் பண்ணினார்கள். வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் கல்லெறிந்தார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள். இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இது அதாவது ஜோதி சொன்னாங்க, முதல் முதல் ரத்த சாட்சி ஸ்தேவான். அதற்கப்புறம் சிக்ஸ்டி ஃபோர் ஏடி, அதாவது அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் இயர்ஸ், ஒரு ஆயிரம் ஆண்டுகள் ஆண்டவரை அறிக்கை பண்ணின எவரும் உயிரோடு எரிக்கப்படல, கல்லறிந்தார்கள், கொல்லப்பட்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள். இதற்கு முதலாவது ரத்த சாட்சி ஸ்தேவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு சீஷர்களும் பனிரெண்டு விதமான மரணத்தை தழுவினார்கள்ங்கிறத நீங்க நிறைய புத்தகங்கள்ல, இந்த கிறிஸ்டியன் மார்ட்டியர்ஸ்ங்கிற புத்தகத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வரலாற்றுகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். விசுவாசத்திற்காக தங்கள் ஜீவனை கொடுத்து இன்னுயிரை மாய்த்தார்கள் என்பதாக. இதையெல்லாம் நமக்கு ஏன் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது? இதெல்லாம் பார்த்து நம்ம இப்போ உள்ள விசுவாசிகளின் விசுவாசத்தை பார்த்து அல்ல, நமக்கு முன்னோர்கள் நிறைய பேர் விசுவாசத்திற்காக தங்கள் ஜீவனை இன்னுயிரையும் கொடுத்ததை பற்றி தான் நம்ம பார்க்கிறோம். இது மட்டுமல்ல, நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஜான் ஹஸ், ஜெரோம் இவங்கெல்லாம் உயிரோடு எரிந்து கொல்லப்பட்டிருந்தாங்க இந்த விசுவாசத்திற்காக, சத்தியத்திற்காக. இன்னும் பார்த்தீங்கன்னா அதிகமான பேர்கள் இங்க சொல்லப்பட்ட விசுவாச பட்டியலில் கடைசியில நீங்க சொல்லப்பட்ட அனைத்து இதுகளும் எப்படியெல்லாம் கொல்லப்பட்டார்கள்ங்கிறத நீங்க இந்த புத்தகத்தை ஃபெய்த் ட்ரையம்ஃபன்ஸ்ங்கிற புத்தகத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விசுவாசிகளும் எப்படியாக தங்கள் ஜீவனை இன்னுயிரை மாய்த்தார்கள் என்பதாக. இதுல இருந்து நம்ம என்ன நமக்கு என்ன நம்ம நமக்கு என்னன்னா நம்ம விசுவாசத்தை பார்க்கிறோம், நம்முடைய முன்னோர்களின் விசுவாசம் சிறந்தது. அவர்கள் அன்று அன்னைக்கு ரத்தம் சிந்ததினால் அந்த துளிகள் தான் நாம் இப்போ ஆண்டவரை தொழுது கொள்ளக்கூடிய சமாதானமாக. அந்த காலத்துல இயேசு கிறிஸ்துவை வந்து ஆஹ் தொழுகிறதற்கு அச்சுறுத்தல் இருந்தது. ஆனா இப்போ வந்து இதே ஈஸியா நம்ம விசுவாசத்துல சிறந்து விளங்கக்கூடிய தன்மை தான் நமக்கு ரொம்ப ஃப்ரீடம் இருக்கு. அப்போ அங்க இல்லை. ஆனா கூட அவங்க ஆண்டவருக்காக தன் சத்தியத்திற்காக விசுவாசத்திற்காக தங்கள் இன்னுயிரை மாய்த்தார்கள். ஆக இப்போ உள்ள விசுவாசத்தினரை பார்க்கிறோம், முற்பிதாக்களின் விசுவாசம், அதற்கு முந்தின சந்ததியினுடைய விசுவாசம் நம்ம நினைத்து பா பார்க்க முடியாத அளவுக்கு வியக்கத்தக்க விசுவாசமாக தான் இருந்திருக்கிறது. ஆக நான் சொன்னது வேதத்திலிருந்து தான். ஆனாலும் நல்ல தீர்ப்பினை நடுவர் தருவார் என்பதை நான் சொல்லி.
மந்தையிலே மாடுகளின்றி போனாலும், தொழுவத்திலே ஆடுகளின்றி போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். பெல் அடிக்கவும் அந்த அம்மாட்ட எதுவும் லஞ்சம் வாங்கிட்டீங்களா? ரொம்ப நேரம் அந்த அம்மா பேசுற மாதிரி தெரியுது. நான் தான் பார்க்க பெல் அடிப்பாங்களான்னு பார்க்க ஒரு சத்தமே இல்லை. எனக்கு பேசுனதுல நிறைய நேரம் இந்த அம்மா தான் பேசுற மாதிரி தெரியுது. ரொம்ப நேரம் பேசுறாங்க. அப்போ அவங்களே பார்த்தேன். அவங்கள பார்த்தோன்னே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்கே பாருங்க அப்படின்னு செல்ல தூக்கி காமிச்சாங்க டயத்தை. அதெல்லாம் டயப்படியில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெல் அடிக்க கொஞ்சம் கரெக்டாக. அருமையான அம்மா வந்து சோபியா செல்லப்பாண்டி அவங்க வந்து உண்மையிலே ஒரு வருத்தத்தோடு அவங்க நினைக்கிறாங்க, இது இது ஒரு பட்டிமன்றமாக இருந்தால் கூட நம்ம கருத்து உண்மையானது, இந்த உண்மையான கருத்துக்கு நீங்கள் வலு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு சின்ன வருத்தம் கலந்த ஒரு காரியம். இப்போ உள்ளவங்களாம் கிடையவே கிடையாது, முன்னாடி உள்ளவங்க தான் விசுவாசம் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து ஒரு உறுதியான ஒரு காரியம் சொல்றாங்க. மோசே எங்கும் உண்மை உள்ளவனா இருந்தான்னு ஆண்டவரே சொல்றாரு. ஆண்டவரே சொல்றாரு மோசே எங்கும் உண்மை உள்ளவனா இருந்தான் அப்படின்னு தேவனே ஒரு மனுஷனை குறித்து சாட்சி கொடுக்குறாரு. அதுக்கு மேல என்னங்க சாட்சி வேணும் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய விசுவாச பட்டியலே எடுத்தாங்க. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் விசுவாச பட்டியல் எடுத்து அந்த பட்டியலை வாசிச்சாங்க. நான் கூட தீர்ப்பு சொல்லும்போது அந்த பட்டியலை வாசி தான் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு முன்னாடியே அந்த அம்மா வந்து அந்த பட்டியலை எடுத்தாங்க. அந்த பட்டியலை எடுத்தாங்கன்னா அந்த பட்டியலை ஒண்ணு மட்டும் சொல்லல, அதை நீங்க தயவுசெய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் வந்து பட்டிமன்றமா இருந்தாலும் கூட ஒரு பக்கம் நம்ம வந்து அதை ஒரு சின்ன ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல வந்து பாருங்க எல்லாருடைய பேரும் போட்டிருக்கும். அதுல பாருங்க, விசுவாசத்தினாலே ஆபிரகாம், விசுவாசத்தினாலே மோசே, விசுவாசத்தினாலே ஈசாக்கு, விசுவாசத்தினாலே யாக்கோபு, விசுவாசத்தினாலே யோசேப்பு, விசுவாசத்தினாலே அப்படி ஒவ்வொரு போட்டிருக்கும். ராகாப் வேசி முதற்கொண்டு எல்லாரும் பேரும் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல்னு சொல்லி ஒரு பெரிய விசுவாச பட்டியலே இருக்கு. பேர் தான் நமக்கு தெரியும். பேர் இல்லாத சம்பவம் ஒரு பெரிய பட்டியல் அது இருக்கு. அதை நம்ம தயவு செய்து புரிஞ்சுக்கணும். அதுதான் நான் முதல்ல சொன்ன வாலண்டியர் சொன்ன வாலண்டியர்லாம் பேர் குறிக்கல, அவங்க அவங்க பட்ட வேதனையை, அவங்க பட்ட சித்திரவதையை குறிக்கப்பட்டு. அதுவும் அது யாருன்னா பேர் இல்லை, பழைய முற்கால விசுவாசிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, விசுவாசத்தை உறுதியா இருந்தாங்கன்னு சொல்லி அந்த அம்மா வாழ்த்தாங்க. வேறு சிலர் நிந்தைகளையும் எடுத்தாங்க. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஆறு, வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள், கல்லடி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள்.